இப்படி ஒரு அருமையான இடத்துல பழமையான முனியப்பன் கோயிலுக்கு வந்திருக்கேன். எங்கன்னு சொல்றேன், வீடியோ முழுசா பாருங்க. இந்த கோவிலுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வரதுக்கு காரணம் பில்லி, சூனியம், காத்து கருப்பு, ஏவல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவர் தீர்வு தரது மட்டும் இல்லாம இவர்கிட்ட கேட்குற வாக்கு கரெக்டா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஊர் மக்களுக்கு காவல் தெய்வமா இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த கோவில் இருக்கிற பேரு மொளானி முனியப்பனுங்க. சக்தி வாய்ந்த இவரை வேண்டிக்கிட்டு கையில ஒரு கயிறு கட்டிட்டோம்னா குடும்ப பிரச்சனைக்கும் குடி பிரச்சனைக்கும் தீர்வு தரதா சொல்றாங்க. இந்த ஏரி நிரம்பி தண்ணியோட பாக்குறதுக்கு இந்த கோவில் அவ்வளோ அருமையா இருக்குது. இந்த கோவில் சேலம் மாவட்டம் எடப்பாடி ஆலச்சம்பாளையத்தில் தான் இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா மறக்காம போயிட்டு வாங்க.
இந்த காட்சிகள்லாம் நீங்கள் மோனாலி முனியப்பன் கோயில் வரும்போது கண்ணால் பார்க்கலாங்க. தண்ணி சத்தம் பார்த்தீங்களா? தண்ணி சவுண்டு இங்கே கேட்குது. மொளானி முனியப்பன் கோவில். கோயில் வித்தியாசமாக இருக்கியா? கிராமத்து கோவில் அப்படியே காட்டுது. அருமையாக இருக்குது. கொஞ்சம் சுற்றி காட்டுறான். இங்கெல்லாம் பொங்கல் வைப்பாங்க போட்டிருக்கு.
அது குளிச்சுட்டு வந்து கவுரு கட்டுவாங்க.
ஓ, இங்கே குளிக்கலாம்.
குடிக்க இருக்கிறது கவுரு கட்டுறது.
ஆ ஆ
கட்டுனா 3 மாசம் 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு அவங்க விருப்பப்பட்ட மாதிரி கட்டிக்குவாங்க. ஆனா கட்டிக்கிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கணும். என்ன சொல்கிறாருன்னா, 6 மாதம் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குளிச்சுட்டு அப்புறம் போய் கயிறு கட்டுவாங்க போட்டுருக்கு முனியப்பன்.
வெயில் காலத்துல வத்தவே வத்தாது.
பத்தவே வத்தாது.
வத்தவே வத்தாது.
அது பாருங்க,
வெயில் காலத்துலயே தண்ணி
அது பாருங்க, இது மிருகம் மாதிரி இல்லை, மிருகம் முகம் மாதிரி.
கோயிலுக்கே ஃபேமஸ் இது.
இந்த குளம் தான் எங்க வற்றாத ஜீவன், அது மாதிரி வற்றாத ஜீவ குளம்.
இந்த குளம் தான். தண்ணி எடுக்க மாட்டாங்க, மோட்டர் போட மாட்டாங்க.
ஓ, மோட்டர் போட மாட்டாங்க, தண்ணி எடுக்க மாட்டாங்க.
குறையாது, தண்ணி வத்தாது.
பத்தாது.
தண்ணி
கல்யாணம் கூடும்.
கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஒரு கழுத்து வலிச்சா ஒரு தலை சுற்றி போட்டு அந்த விலங்கு அடிச்சு போட்டு அந்த தோஷம் மாதிரி பண்ணலாம்.
புத்தி வேதானிகம்.
எங்க மகிஷாவிழந்த முனியே, எங்க வைபோகமானதொரு மோளன துரிச்சி மேல் எங்க வளர்கரிய முனிராயனே, சீர்கொண்ட சிவசமயமான சக்குருவே, நீ சிறந்த முஞ்ஞான வடிவே, கார்கொண்ட கன்னி மாறி அனப்படத்தேனே, அத்த சாமக்களே நித்தந்திருத்தது எனக்கு ஒரு ஆதரவு தந்த முனியே, பாம்புனி செம்முனி வைபோகமானதொரு மோளன துருத்தி மேல் எங்க வளர்பெரிய உங்க முனியே.
இது
இது வந்து கோயிலோட பாட்டுங்க. ஒரு தாத்தா பாடுறாரு.
மொளானி முனியப்பங்கிறது தான் பெரிய முனியப்பன்
ஓஹோ, இவர் தான் ஆதி.
ஆதி.
அவருக்காக நட்ட வேல் தான் அது.
அவருக்காக பாரு, அந்த வேல் அக்காட்ட நின்று பார்த்தா அவர் மூஞ்சி தெரியக்கூடாது.
சரி,
இப்போ அக்காட்ட போய் பாரு எவ்வளோ கிளீனாக இருக்குதுன்னு.
முகம் தெரியலையே.
முகம் தெரியல.
ஆஹா, தெரியல.
அவன் பதிக்கொண்டுக்கெல்லாம் இது நெட்ட வேலு.
நிஜமா அப்புறம் அவன் தெரியல, முகம் தெரியலையே.
அவ்வளோ நூல் பிடிச்சி நிட்டுக்கிறாங்க. இதுக்கு மேலே தான் நீங்கள்லாம் இருக்கிறீங்களா ஒவ்வொன்றும் பண்ணி வச்சது.
தானே. ஓ, இதெல்லாம் ஆதி காலத்துது.
இது மடங்கடை எல்லாமே இது இருக்குது. இதெல்லாம் நாம் பண்ணிக்கிட்டது இப்போ.
ஓஹோ, வேலை விட அங்கே இருக்க முனியப்பனோட முகம் பெருசு.
பெருசு.
ஆனால் இது பார்த்தே தெரியல.
வேண்டுதலை வச்சவன் அந்த வேலையோட ஒரு அடி வேண்டிவிட்டான்.
உயரமாக வச்சிருக்கான். ஆ ஆ ம்
அவன் ஆசேரி கூட்டியாரனும் அவன் என்னன்னுட்டான், என்னங்க எல்லாம் ஒரே வேலாவே நிற்கிது கடப்பாரையாட்டம், ஒரு வித்தியாசமான வேல் இல்லை. நான்ந்துக்கிட்டு என்னென்ன எப்போ வாக்கு போட்டுக்க சொன்னால் நீ அந்த ஆச்சேரி சொன்ன மாதிரி வையி, இல்லை நீ சொன்ன மாதிரி நடந்தால் நீ சொன்ன மாதிரி வையின்னு நான் வாக்கு போட்டேன்.
ம் ம்
அது என்ன பண்ணி பிடிச்சி அந்த ஆச்சேரி சொன்ன மாதிரி வந்துருச்சு.
ஆ ரைட்டு.
108 மணி அந்த பேய் ஓடுது இல்லை, அதை ஓடுறத அந்த கட் பண்ணுறோம்ல பிடிச்சி போட்டு அதை கொண்டா இங்கே எரிச்சு விட்டுறது.
இது எதுக்கு பண்ணுறது? ஓ, ஆமாம் ஆமாம். ஓ, இதில்
இந்த உப்பு மிளகாய் குச்சி கோலம் எல்லாம் போட்டு எரி விட்டுறது.
ம் இப்போ குடும்பமாக வராங்கன்னு வச்சுக்கோங்க, வந்து இங்கேயே வேண்டுதல் வச்சு கடாயை வெட்டிட்டு இங்கேயே சமைச்சு சாப்பிட்ருவாங்களா?
அங்கே நடுவே சாப்பிடுவாங்க, மடம் கடை எல்லாம் சாப்பிடுவாங்க.
ஓஹோ
7 நாளைக்கு நாங்கள் இங்கே இருந்தே ஆகணும். ஒரே 4 தடவை பூசேரி இல்லைன்னு இங்கே இருக்கக்கூடாது.
ஓஹோ, ரைட்.
மடம் கடை அதெல்லாம் அங்கங்கே வேண்டுதலுக்கு எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு காரியம் நிறைவேறினா மலையில் நினையுதுன்னு சொல்லி போர்டு எழுதி வச்சுக்கிறாங்க பாரு.
அவங்களும் ஒன்று பண்ணுறாங்க.
பாட்டன், எங்கள் அப்பன், நான், என் பையன், 4 தலைக்கட்டு. அதில் எந்த கலரு நீ கேட்க, 2 கலர் இருக்குல்ல, எனக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னா அந்த சிவப்புவான்னு கேட்கும்.
ஓஹோ
அப்புறம் அதுக்கு மேலே வேண்டுதலை வச்சு நிறைவேற்றுறதை விட்டால் அதை வந்து நம்ம செலுத்துவோம்.
கொஞ்சம் போராட வரவங்களாம் கொஞ்சம் துணை இருந்து காப்பாற்றுவார். கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓ.
அப்புறம் குடிக்கிறதுக்கு இல்லாதவங்க வந்து கட்டிட்டு போறாங்க.
வணக்கம். இந்த கோயில் வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்குதுங்க, எடப்பாடி. இங்கே மொளானி முனியப்பன் கோயில், இது ஆலச்சிமலையில் மொளானி முனியப்பன் கோயில். எங்கள் கோயில் இது வந்து ஆதி காலத்துலேருந்து இருக்குதுங்க. இது நாங்களாம் ஒரு பரம்பரை பரம்பரை பங்காளிகளாக உற்சாகம் படைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து வாக்கு கேட்டு ஒவ்வொருத்தர் செய்வானே, பில்லி துணியும், கல்யாணம் ஆகாதீங்க, இந்த தொழில் செய்யாதீங்க, இந்த மாதிரிலாம் ஒரு வாக்கு போட்டு ஒரு கட்டுமுறை மாதிரி ஒன்று கட்டுவோம். இது ஆதி காலத்துலேருந்து எங்கள் தாத்தன் காலத்துலேருந்து முப்பாட்டன் காலத்துலேருந்து இது நடந்துட்டு இருக்குது நடைமுறை. இங்கே வந்து செருப்பை வந்து ஒவ்வொருத்தர் வந்து அழுந்து அந்த குறையை சொல்லி கேட்டாங்கன்னா அவங்க அந்த மகாமுனிப்பன் பார்த்து ஒரு வரம் கொடுப்பாரு. அதில் வந்து நிவர்த்தனை ஆயிரும்.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வச்சுக்கணும், கல்யாணம் போடுவோம்.
இதனோட கோயிலோட சிறப்பு வந்து யாருக்கு எந்த செய்வனை செஞ்சு எது செஞ்சாலும் தொழில் செய்யணும் எது வந்தாலும் வேண்டி கேட்டு ஒரு வாக்கு போட்டு கேட்டால் அந்த முறைப்பாடு பண்ணி அதை பண்ணால் நிவாரணை ஆகுதுங்க.
இங்க வா.
இது வந்து மகாமுனி இப்பங்க வந்து
மகாமுனியப்பன்.
மொளானி மினி.
ஆதி காலத்துல இருந்து தவம் செஞ்ச முனி.
எப்பயுமே வத்தாதுன்னா வத்தந்தே பார்த்ததில்ல பின்னாடி.
அது இன்னும் பார்த்ததே இல்லையே.
ஆள் அதிகமா
ஆமா,
ஆளு செம்மையான ஆளுங்க.
7 கட்டு கவுரு விட்டா எட்டலைன்னு அந்த காலத்துல சொல்லிக்கிட்டாங்க. அது அதே மாதிரி தான் இருக்குது.
வத்திருந்தா தானே தெரியும்.
நான் வத்தந்தே பார்த்ததில்ல,
ஆ.
நானே பார்த்துக்கல.
சொல்லி இந்த மாதிரி இங்க போனா நடக்கும்னு சொன்னாங்க.
சரி சரிங்க.
அதுக்காக நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்தோம்.
ஓ, நீங்கள் எந்த ஊருங்க?
இடமே தெரியாம
கொங்கனாபுரம்.
கொங்கணபுரம். சரி சரிங்க.
வந்து நிறைவேறனையே ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போயிடுவாங்க. கட்டுமுறை கட்டணையே அதில் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனாங்களா என்ன நடக்கலையோ அதெல்லாம் நடந்துருங்க. நடந்த வாட்டி அந்த வேண்டுதலை வந்து செலுத்திட்டு போகிறாங்க. கெடா வெட்டுறாங்க, பொங்க வைக்கிறாங்க, 10 பேத்துக்கு ஆக்கி போகிறாங்க. எல்லாமே எல்லாமே தண்ணி வசதி எல்லா வசதி எல்லாமே இருக்குங்க.
வேல் அடிச்சு வைக்கிறாங்க, மணி அடிச்சு வைக்கிறாங்க, இதெல்லாம் மாட்டுறாங்க.
இந்த கோயிலை வந்து கரண்ட்
ஓ, இந்த கோயிலில் வந்து கரண்ட் இல்லை, விட மாட்டேங்கிறாரு.
விளக்கு மட்டும்தான்.
கேட்டும் வேண்டாங்கிறாரு. நான் வந்து வெளியில போகணும் வரணுங்கிறதும் இது கேட்டு வேண்டாம்னு எடுத்துட்டாங்க. ஆதியில கேட்டு இருந்துச்சாம்மா.
ஓ,
அவர் நைட்ல வந்து வேட்டைக்கு போறதுக்கோசரம் காவலுக்கு போறதுக்கோசரம் இந்த கதவை எடுத்துட்டாங்களாம்மா. ஆடி மொதல் ஏழை பண்டிகைன்னு வச்சுக்க, ஆடி மொதல் ஏழை.
இது நோம்பி போட்டு தான் மாரியாயி செய்ய போடணும். இங்கே நோம்பி செஞ்சு கிடா வெட்டி விட்டு 6 வீட்டுக்காரு இதை கொண்டாடி விட்டு போய் தான் மாரியாயி போடணும்.
ஆமா,
மாரியாயி போடுறதுல அங்கேயும் திருவிழா நடக்கிறதுக்குள்ள இங்கே பல பற்றையும் வரும்.
நம்ம எந்த எங்க
போயிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வரோம். அப்போல்லாம் வந்து நாங்கள் வேண்டுதல்லாம் வச்சு செஞ்சுட்டு போயிருக்கோம்.
நீங்கள் எப்படி கேள்விப்பட்டு வந்தீங்களா? ஏற்கனவே வந்திருக்கீங்க?
வந்திருக்கோம்.
ம் ம் இல்லை, வேண்டுதல் வச்சா உங்களுக்கு பவர்ஃபுல்.
ஆ எல்லாம் செஞ்சுருக்கிறோம். பண்டிகை நடந்து வந்து செஞ்சுருக்கிறோம்.
முனிப்பா மொளானி முனிப்பா மாத்தன லாபத்தான
அந்த வேண்டுதல் வச்சுட்டு போனால் நிறைய வரும். நிறைவேற்றினோம்னா உங்களை கடாய் வெட்டி இங்கெல்லாம் அன்னதானம் போட்டு போவாங்க எல்லாரும் சிறப்பாக.
ஓ,
நீ கேட்டு நான் கொடுக்கணும்னு இல்லடே, நான் கொடுக்கறத நீ யோசிச்சு கூட இருக்க மாட்டே. நான் உன் அப்பன், உனக்கு எதை கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்பனார் ஆதி ஒரு முனியப்பன் வடபுறத்து மீச ஒண்ணு வாங்கருவா போ.
எவ்வளோ ஒரு ஆலமரம்.
அவன் இடப்புறத்து மீச ஒண்ணு ஈட்டி போல நிக்குதையா. உன் மீச ரெண்டும் துடிக்கலையா, முன்கோகம் வரவில்லையா? உன்
சப்தகன்னிகள்.
துடிக்கலையா, முன்கோகம் வரவில்லையா? உன் கண்ணு ரெண்டு சிவக்கலையா, கடுங்கோகம் வரவில்லையா? உன் வடபுறத்து தோளு மேல வர்ணனோட காசானோ, அந்த இடப்புறத்து தோளு மேல ஏமருடன் ஆசானோ, கண்ட துண்டப்பட கனகோபால வீரனே சண்ட பிரசண்டனே. ஐயா நெஞ்சிலே உன்னை நினைப்பவர்க்கே நீருகளே முதல் சமயனே, ஆங்கார ரீங்கார ஓங்கார மையனே, அழகாக என்னை வந்து ஆள்வாய். என் அழகு முனியப்பன் தர ஐயா பூசாரி அப்பனார்.
அப்பா என்ன அழகு! வாழ்க்கையில நல்ல மாற்றம் வேண்டும்னு நினைக்கிறவங்க, மனசு நிம்மதியா இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு நம்பிக்கையோட இங்கே வந்து பாருங்க. இந்த கோவிலின் அருள் இன்னும் பலருக்கு தெரியணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம Greentickk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முனியப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எங்களுக்கும் நல்ல ஒரு சிறப்பான கோயிலுங்க.
கோயில்.
இருக்கும்.